Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு இயல் 6 இலக்கணம். அதில் வந்து பார்க்க போகிறது புறப்பொருள் இலக்கணம். முன்னாடி வீடியோவில் அகப்பொருள் பற்றி பார்த்து போட்டிருப்பாங்க. இது வந்து புறப்பொருள் இலக்கணம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, TNTET படிக்கிறவங்களுக்கு, PGTRB Tamil eligibility டெஸ்ட்டில் 10ஆம் வகுப்பு மட்டுமே படிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப்பு. இப்போ TNTETக்கு 2 மந்த் தான் இருக்குது. வேகமாக நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க. தமிழ், சயின்ஸ், சோஷியல் எது படிக்கிறதா இருந்தாலும் ஒரு லெசனை படிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நான் யூஸ் பண்ண ஒரு டிப்பு சொல்கிறேன். ஒரு லெசனை வந்து புதுசாக நம்ம படிக்கும்போது அந்த லெசனை பற்றி நமக்கு எந்த ஒரு ஐடியாவும் தெரியாது. பிளாங்காக அந்த லெசனை எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இல்லாட்டா நான் வந்து வீடியோ யூடியூப்பில் ஏதாவது ஒரு வீடியோ பார்த்துட்டு ஒரு வந்து கம்மியான செகண்ட்ஸில் ஏதாவது ஒரு வீடியோ இருக்கும், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் லெசன்ஸை படிப்பேன். இது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாக அந்த லெசனை முடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த டிப்பை நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். ஆனால் புக்கை தான் படிக்கணும். புக்கை வந்து லைன் பை லைன் படிக்கிறது அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ புறப்பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணத்தின் ஒரு பகுதி புறப்பொருள் இலக்கணம். அறம், பொருள், வீடு, கல்வி, வீரம், கொடை, புகழ் முதலிய புறத்திணைகள், அதாவது புற ஒழுக்கங்கள் பற்றி கூறும் இலக்கிய பாடல்கள் புறப்பாடல்கள் எனப்படும். இதில் வந்து வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உறிஞ்சை, தும்பை, வாகை, பாடன், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என புறத்திணைகள் 12 வகைப்படும். ஏன்னா வந்து புறத்திணைகள் எத்தனை சொல்லியிருக்காங்கன்னா 12. வந்து புறத்திணைகள் 12. இது வந்து அறம், பொருள், வீடு, கல்வி, புற ஒழுக்கங்கள் பற்றி சொல்கிறது புறப்பாடல்கள் இதில் சொல்லியிருப்பாங்க. புற ஒழுக்கங்களை பற்றி என்ன இதில் சொல்லியிருக்காங்கன்னா புறப்பாடல்களில் வந்து புறத்திணைகள் எத்தனைனா 12 இதான் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்பர்ஸும் கேட்கலாம். புறத்திணைகள் எத்தனைன்னு சாதாரணமாகவும் கேட்கலாம், இல்லை ட்விஸ்ட் பண்ணியும் கேட்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது வெட்சி. இது வந்து வெட்சி திணை. இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் இதில் வந்து ஏதாவது ஒரு பாயிண்ட்டு இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க, அதை பார்த்துங்க. இது இந்த புக்கு வந்து 2025 எடிஷன் புக்கு, ஏதாவது இன்க்ளூட் பண்ணியிருக்கலாம். நல்லா வந்து லைன் பை லைன் நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. வந்து பகை நாட்டின் மீது போர் தொடுக்க விரும்பும் அரசர் போரால் ஆணிரைகளுக்கு துன்பம் நேரக்கூடாது என்பதற்காக வந்து வீரர்களை அனுப்பி பசு கூட்டங்களை கவர்ந்து வரிசர். ஆணிரை கவர்ந்து செல்லும் வீரர்கள் வெட்சி பூவை சொல்வர். வந்து வெட்சி திணை. வெட்சி திணைனா ஃபஸ்ட்டு என்ன சொல்றது, ஆணிரைகளை கவர்தல். ஆணிரை வந்து ஃபஸ்ட்டு பகை நாட்டில் இருக்க வந்து பசு கூட்டங்களை தான் வந்து கவர்ந்துட்டு வருவாங்க. அதுக்கு தான் வெட்சி திணைனாவே ஆணிரை கவர்தல். வெட்சி பூவை சொல்லுவார். இந்த வெட்சி பூவு எப்படி இருக்கும்னு அப்படி சொல்லியிருக்காங்க. இந்த வெட்சி திணை வந்து ஒவ்வொன்றுக்குமே அந்த பூ வந்து எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அப்படி கூட சொல்லலாம். இந்த வெட்சி பூ வந்து இட்டலி பூ என்ன சொல்லியிருக்காங்க? அழகு செடியாக வீட்டு தோட்டங்களிலும் பூங்காக்களிலும் வளர்க்கப்படும் சிவந்த நிறமுடைய, என்ன சொல்லியிருக்காங்க? சிவந்த நிறம் தான் வெட்சி பூ. இந்த மாதிரி இதில் இருக்க ஒவ்வொரு பூவையும் பற்றி வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி எல்லா பூவையும் பற்றி ஒரு வந்து பூ எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. இதையும் நல்லா பார்த்துக்குங்க. அடுத்தது பார்க்கும்போது கரந்தை. வெட்சிக்கு அடுத்தது கரந்தை. வந்து வெட்சி வீரர்களால் கவர்ந்து செல்லப்பட்ட தன் நாட்டு பசு கூட்டங்களை ஆணிரையை வந்து மீட்க செல்லுதல். பசு கூட்டங்களை மீட்கிறதுக்கு வந்து போகிறவங்க சூடுறது தான் கரந்தை பூ. கரந்தை பூவுக்கு இன்னொரு பேர் என்னன்னா வந்து எப்படி இருக்கும்? ஃபஸ்ட்டு வந்து சிறிய முட்டை வடிவில் வந்து கொத்தாக பூக்கக்கூடிய கரந்தை ஒரு சிறிய செடி, நறுமணமிக்க இது செம்மை நீலம், இளஞ்சிவப்பு நீலம் கலந்த சிவப்பு ஆகிய நிறங்களில் பூக்கிறது. இதனை கொட்டை கரந்தை. இது வந்து பெட்சிக்கு இன்னொரு பேர் என்னன்னா கொட்டை கரந்தை. கரந்தை பூக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து கொட்டை கரந்தை சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்க்கும்போது வஞ்சி. மண்ணாசை கருதி பகைவர் நாட்டை கைப்பற்றுவதற்காக போர் தொடுக்க செல்லும் அரசர் வஞ்சி பூவை தொழில் செய்வர். வஞ்சி பூ எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பளபளப்பான மெல்லிய பூவின் இதழ்களில் வந்து வெள்ளிய பஞ்சு போன்ற நுண்மயிர் அடர்ந்துள்ளது. அதுதான் வஞ்சி பூ. வந்து பகைவர் நாட்டை கைப்பற்றுவதற்காக போர் தொடுக்க செல்லும் அரசர் வந்து வஞ்சி பூவை தூடி செல்வது வஞ்சி திணை. வஞ்சி பூ எப்படி இருக்கும்னா பளபளப்பான மெல்லிய பூவின் இதழ்களில் வெள்ளிய பஞ்சு போன்ற நுண்மயிர் அடர்ந்துள்ளது வஞ்சி பூ. அடுத்தது பார்க்கும்போது காஞ்சி திணை. ஒரு அரசர் மண்ணாசை கருதி தனது நாட்டை கைப்பற்றுவதற்காக போர் தொடுக்க வந்த மாற்று அரசருடன் எதிர் நின்று போரிடுவதுதான் காஞ்சி திணை. காஞ்சிங்கும்போது அவ்வாறு போரிடும்போது காஞ்சி பூவே சொன்னாங்க. காஞ்சி பூ எப்படி இருக்கும்? கொத்து கொத்தாக பூக்கும் நீல நிற மலர்கள் கொண்ட அழகான மனமுள்ள காஞ்சி. காஞ்சிங்கிறது ஒரு வகை குறு மரம் சொல்லியிருக்காங்க. இது கூட கேட்கலாம். காஞ்சி என்பது ஒரு வகை குறு மரம். கைப்பறந்து தனது நாட்டை கைப்பற்றுவதற்காக போர் தொடுக்க வந்த மாற்றரசருடன் எதிர் நின்று போரிடுவது தான் காஞ்சி திணை. வஞ்சி வந்து போரிட செல்வது வந்து அவங்களுக்கு தடுக்கிறது காஞ்சி திணை. அடுத்து நொச்சினா பகையரசனால் முற்றுகையிடப்பட்ட மதிலுக்குரிய அரசர் வந்து தன் மதிலின் உள்ளே இருந்து, தனது மதிலின் உள்ளே இருந்து மதிலை காப்பது தான் நொச்சி திணை. மதிலை காக்கும் வீரர்கள் மதிலை காப்பது தான் நொச்சி திணை. மதிலை காத்தல் நொச்சி திணை. இது வந்து நொச்சி பூவை சூடுவாங்க. நொச்சி பூ வந்து மருத நிலத்துக்குரிய நொச்சி பூன்னு சொல்லியிருக்காங்க. மருத நிலத்துக்குரிய பூ நொச்சி வந்து கொத்து கொத்தாக நீல நிற பூக்கள் கொண்டது. இது வந்து நொச்சி பூ என்ன கலரில் இருக்குன்னா நீல நிற பூக்கள் கொண்டது. இதில் மணி நொச்சி, கருநொச்சி, மலை நொச்சி, வெண்ணொச்சி என பல பல வகைகள் உள்ளன. என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா மணி நொச்சி, கருநொச்சி, மலை நொச்சி, வெண்ணொச்சி என பல வகைகள் உள்ளன. அடுத்தது பார்க்கும்போது உழிஞ்சை திணை. பகை நாட்டு அரசரின் கோட்டையை கைப்பற்றும் பொருட்டு மதிலின் நாற்புறமும் தனது படை வீரர்களுடன் சுற்றி வளைத்து முற்றுகை விடுவது உழிஞ்சை திணையாகும். இவ்வாறு முற்றுகையிடும் போது வீரர்கள் உழிஞ்சை பூவை சூடுவர். பகை நாட்டு அரசரின் கோட்டையை கைப்பற்றும் பொருட்டு அந்த வந்து ஃபுல்லாக அந்த கோட்டையை கவர் பண்ணி போரிடும்போது அந்த பகை நாட்டு அரசர் வந்து என்ன பூவுன்னா அதுதான் உழிஞ்சை பூ. உழிஞ்சை பூவை பற்றி சொல்லியிருக்காங்க. இது வந்து முடக்கத்தான் தான் அந்த உழிஞ்சை பூ சொல்லியிருக்காங்க. இதோட வேறு பெயர் முடக்கத்தான். நம்ம மூட்டு வலிக்கு வந்து முடக்கத்தான் கீரை சாப்பிடுவோம். அந்த முடக்கத்தான். வேலிகளில் ஏறி படரும் நீண்ட கொடிய உழிஞ்சை கொடி. இதன் கூட்டிலைகளும் மலர்களும் சிறியவை. மலர்கள் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். வந்து முடக்கத்தானோட மலர்களோட நிறம் வந்து மஞ்சள் நிறம் சொல்லியிருக்காங்க. முடக்கத்தான் மஞ்சள், இதுதான் உழிஞ்சை பூ. நெக்ஸ்ட் தும்பை. தும்பை வந்து எல்லாருக்கும் தெரியும். தும்பை பூவை பார்த்துருப்பீங்க. வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட பகையரசர்கள் இருவரும் தத்தம் வலிமை நிலைநாட்ட இருவரும் சூடுவது தான் தும்பை பூ. ரெண்டு பேரும் போரிடும் போது ரெண்டு அரசர்களுமே சூடுவது தான் வந்து எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய தூய வெண்ணிற மலர்களை கொண்ட சிறிய செடி தும்பை. நெக்ஸ்ட் வாகை திணை. வந்து வலிமை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசன் வாகை சூடுதல். சாதாரணமாக வாகை சூடுதல்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வந்து வெற்றி பெற்ற அரசர்கள் தான் வாகை சூடுவாங்க. வாகை திணை. வாகை திணைனா வெற்றி பெற்ற அரசர்கள். வந்து மங்கிய வெண்ணிறம் கொண்ட கொத்து கொத்தாக மலரும் வாகைப்பூ. வந்து மங்கி வெண்ணிறம் கொண்ட கொத்து கொத்தாக மலருவது வாகைப்பூ. வாகை திணை, வாகைப்பூ. வெற்றி பெற்ற அரசர் சூடுவது வாகை திணை. அடுத்தது பாடான் திணை. அரசரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை புகழ்ந்து பாடுவது பாடான் திணை. பாடு பிளஸ் ஆண் பிளஸ் திணை, பாடுகின்ற ஆண் மகனது ஒழுக்கம். அப்படிதான் முன்னாடி படிச்சிருப்போம். பாடு பிளஸ் ஆண் பிளஸ் திணை பாடன் திணை, பாடுகின்ற ஆண் மகனது ஒழுக்கம். அரசர் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை புகழ்ந்து பாடுவது பாடான் திணையாகும். அடுத்தது பொதுவியல் திணை. வெட்சி முதல் பாடான் திணை வரை உள்ள புறத்திணைகளில் பொதுவான செய்திகளையும் அவற்றில் கூறப்படாத செய்திகளையும் கூறுவது பொதுவியல் திணை. வந்து எல்லா செய்திகளையும் அப்போ சொல்றது, அதுக்கப்புறம் அவற்றில் கூறப்படாத முன்னாடி வந்த எல்லா திணைகளிலும் கூறாத செய்திகள் எல்லாம் சொல்றது தான் பொதுவியல். கைக்கிளைனா கைக்கிளை என்பது ஒருதலை காமம். இது வந்து ஆண்பார் கூற்று பெண்பார் கூற்று என இரு வகைப்படும். கைக்கிளை வந்து ரெண்டு வகை சொல்லியிருக்காங்க, ஆண்பார் கூற்று பெண்பார் கூற்று. அது வந்து கைக்கிளைனா ஒருதலை காமம். பெருந்திணைனா வந்து பொருந்தா காமம். இதுவும் ஆண்பார் கூற்று பெண்பார் கூற்று. பெருந்திணை பொருந்தா காமம். புறத்திணைகள் 12 வகைப்படும். எல்லாத்தையும் பார்த்தாச்சு. எல்லா வந்து பூவுக்கு இன்னொரு மாற்று பெயர் இருந்தால் அதை நல்லா பார்த்துங்க. அந்த பூவோட கலர் பார்த்துங்க. வந்து எந்த இதுக்கு அவங்கவுங்க வந்து போரிடும் போது எந்த இதுன்னு நல்லா பார்த்துங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் இருக்கிறது.
புறப்பொருள் இலக்கணம். புறப்பொருள் இலக்கணம் இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.